வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். முந்தின நேற்று ஆடு போட்டாங்களே, டாடா இண்டிகா 3 வண்டி போட்டேன். அதில் ஒரு வண்டி முடிஞ்சிச்சு. இப்போ ரெண்டாவது வண்டி முடியுதுங்க. இந்த ஒரு 2 நாளில் 2 வண்டி முடிஞ்சிச்சு. TN 11 6 50 56 20 வண்டி நம்பரு. அரக்கோணத்துலேருந்து வந்து எடுக்கிறாங்க. அரக்கோணம் கஸ்டமரு. வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கஸ்டமர். வண்டி பக்காவாக இருந்துச்சு. 2016 சிங்கிள் ஓனரு. நம்மளை நம்பி வந்தார். சார் வந்து என்ன ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு. அவர் அப்பா, அவங்க பசங்க 2 பேர், 3 பேரும் ஃபேமிலியோட வந்து எடுக்கிறாங்க. இந்த புக்கெல்லாம் கொடுக்குறோம். அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
சந்தோஷம்.
பேசுங்க சார்.
நான் என்ன பேசுறது? நீயே பேசு. என்ன பேசுறது? வீடியோ எல்லாம் பார்த்து இது பண்ணேன். இப்போ இந்த வண்டி பிடிச்சிட்டு எடுத்துக்கிறேன் வண்டி.
சொல்லுங்கள், இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருந்துச்சு, எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லுங்கள் சார்.
நாய்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கும். நான் அரக்கோணத்துலேருந்து வந்திருக்கேன்.
அது அரக்கோணம். சரி சார், நான் உங்களுக்கு சேஸ் நம்பர் இதை செக் பண்ணி காமிச்சிடுறேன். வண்டி சேஸ் நம்பர் பார்த்துங்க. MA அதில் பாருங்கள் இருக்கானு, MAT 6600
MAT 600185 GTA 00869.
00869. கரெக்டாக இருக்குங்களா?
Okay okay.
Chase number கரெக்டுங்களா? ஓகே, ஓகேங்க சார். வச்சுங்க.
Thank you.
வண்டி தெளிவாக இருந்துச்சுங்க. இந்த கொடுத்துட்டோம். வண்டி தெளிவாக இருந்துச்சுங்க. இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால தான் நம்மள்ட்ட வராங்க. தெளிவாக இருந்த வண்டி டாடா இண்டிகா சிங்கிள் ஓனரு 2016 போட்டது. ஏன் நம்மள்ட்ட வராங்கன்னா தெளிவாக கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈகோ இருக்குது நம்மள்ட்ட. ஈகோ இருக்குது, டாடா ஜஸ்ட் இருக்குது, ஸ்காலா இருக்குது, டிசர் இருக்குது, நிஷான் சனி இருக்குது. இன்னொன்று என்ஜாய் வந்திருக்குங்க. என்ஜாய் இப்போதைக்கு அப்டேட்டில் வந்திருக்கு. லோ பட்ஜெட் தான் என்ஜாய் இருக்குது. லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ ஒன்று இருக்குது, இன்னொரு இண்டிகா ஒன்று இருக்குது, ஓம்னி ஒன்று வந்திருக்குங்க. லேட்டஸ்ட் மாடலு, சிங்கிள் ஓனரு, 17 நினைக்கிறேன். அது 17 சிங்கிள் ஓனரு, எல்பிஜியோட ஓம்னி ஒன்று வந்திருக்கு நம்மள்ட்ட. ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஓம்னிலாம் நம்மள்ட்ட நல்லா தான் எடுத்துன்னு வந்து நிற்க வைப்போம். நல்ல வண்டி, எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட சிங்கிள் ஓனர் வந்திருக்கு.
110.
MPF engine, 17 model. அடுத்தது சிங்கிள் ஓனரு டாட்டா, இது சிங்கிள் ஓனரு சாண்ட்ரோ வந்திருக்கு. இதுவும் சூப்பராக இருக்குது. 29 வரைக்கும் எஃப்சி இருக்குது. ஒரே ஓனர், 29 வரைக்கும் எஃப்சி, 2009 மாடல். இதுவும் வீடியோ போடுறேன். இந்த வண்டிங்கெலாம் போடுறேன், வேறு வண்டிங்கெலாம் போட்டுருக்கேன்.
கவர் ஒன்று கொடுக்குறாங்க.
வராங்க, வந்து எடுக்கிறாங்க. பக்கா கண்டிஷன் இருந்தால் வண்டிங்க, பக்கா கண்டிஷனுங்க. கிளம்பும்போது வண்டி நல்லா இருந்துச்சு. லோ பட்ஜெட்டில் நல்லா வண்டி கொடுத்தோம். ஒரு தெளிவான வண்டி. இதேமாரி அப்டேட் போட்டோம். டெய்லியாக பாருங்கள், வீடியோவில் நிறைய வண்டிங்க வரும்.
ரெண்டு.
Bismillah cars மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக வந்துருக்கு. ஓம்னியை மிஸ் பண்ணாதீங்க.
இந்த ஆளுகிட்ட வாங்கலாமா?
17 மாடலு, ரேட்டை உடச்சே கொடுக்குறேன். நல்ல வண்டி வந்திருக்கு.
என்ன இங்கே வண்டி டெலிவரி போச்சுன்னா காசு தருவாங்க.
என்ஜாயும் இது சூப்பராக இருக்குது. பக்கா கண்டிஷனு. நேரில் வந்து பாருங்கள், வீடியோ பாருங்கள்.
நீங்களும் ஒரு 4000 ரூபாய்.
கிராண்டாக இருக்குது இன்னொன்று, அதுவும் டாப்பாக இருக்குது. நேரில் வந்து எல்லாம் பாருங்கள். நன்றி. கிளம்பும் போதுங்க, பூஜை போட்டாச்சு. வண்டி எடுங்க சார் நீங்கள் முன்னாடி.
எடுங்க. போங்க. வண்டி தெளிவாக இருந்துச்சு. இந்த கிளம்ப போகிறோங்க. பக்கா கண்டிஷனு. இந்த புகை தள்ளுறதோ இதெல்லாம் எதுவுமே இருக்காது. வண்டி தெளிவான வண்டி. இந்த கிளம்புதுங்க. Bismillah Carsல நேரில் வந்து பாருங்கள். தெளிவாக தான் கொடுப்போம். சிங்கிள் ஓனர் வண்டிங்க வந்திருக்கு. இந்த மூணு வண்டியுமே சிங்கிள் ஓனர் தான். பாருங்கள், பக்காவாக இருக்குது எல்லாமே. உங்களுக்கு எது எது பிடிக்குதோ அதை பாருங்கள். வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.